எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு sweet லட்டுனா அது இதுதாங்க. எங்கள் வீட்டில் எப்பவுமே இது ஸ்டாக் நான் வச்சுருப்பேன். லாஸ்ட் முடியும் போதே வந்து நான் ஒன் பை ஒன்னாக செஞ்சுட்டே தாங்க இருப்பேன். இந்தியாவிலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் செய்யவே இல்லைங்களா. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது. இது பண்ணுறதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு பச்சைப்பயிறு, முந்நூறு கிராம் அளவுக்கு பீனட், முந்நூறு கிராம் அளவுக்கு ராகி மாவு எல்லாத்தையும் வந்து மெஷர் பண்ணி எடுத்துட்டு ஒரு கடாய் சூடானதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சிருந்த ராகி மாவும் சேர்த்து அடி பிடிக்காம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு வெல்லம் வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வந்ததும் ஒரு மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. இது எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறம் நிலக்கடலையோட தோலையும் நீக்கிட்டு நம்ம ராகி மாவு வறுத்து வச்சிருக்கோம்லங்க, அதுலேயே வந்து பச்சை பயிறு, நிலக்கடலை எல்லாத்தையும் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம செஞ்சு வச்சிருந்த பாகையும் வந்து பாகுப்பதம் பார்க்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வெள்ளை கரைஞ்சு நல்லா கொதிச்சு எண்ணெய் பதமாட்ட வந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் வரைக்கும் தாங்குங்க. இது வந்து ரொம்பவே நல்லது, ஹேருக்கும் சரி எலும்புக்கும் சரி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.